சார் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு எண்ணெய் எடுத்தாச்சுங்க சார். இந்த எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி கலங்களாக இருக்குங்க. இது நல்லா ஒரு 1 நைட் ஃபுல்லாக தெளிய வச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெளிஞ்சு சார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மிஷின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க சார். இப்போ நம்ம சீட் போடுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலை போடுவோங்க சார். கடலை பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து ஒரு கை உள்ளே போட்டுக்கோங்க. உங்களுக்கு புண்ணாக்கு ஃபுல்லாக வந்துச்சு. புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ட்ரை ஆகுன்னு தெரியும் சார். எண்ணெயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டி வந்துருச்சு சார். நம்ம ஒரு கை இப்போ என்ன கடலை போட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் சார். குக்கிங் ஆயில் தான் ஒரு முக்கியமான விஷயங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலப்படம் வருது சார். ஸோ அந்த எண்ணெயை வந்து நமக்கான எண்ணெயை வந்து நாமளே எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு மிஷின் கொண்டாந்துருக்குங்க. ஃபுல்லாக automatic machines, advance model sir. இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து நம்ம மட்டும் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸோ மார்க்கெட் நிறையா மிஷின் கிடைக்கும். அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னால் நம்ம மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாகவே வந்து ஏபிஎஸ் பாடிங்க. இப்போ ஃபுல்லாகவே shock proof body. Maximum kitchen அப்படின்றப்போ இயற்கையோட தண்ணியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படின்றப்போ அவங்க வந்து பயப்படாம தொடலாம், வைக்கலாம், எல்லாமே பண்ணலாங்க சார். அதுக்கான ஒரு அட்வான்ஸ் மாடலுங்க. இப்போ வந்து சார் ஒரு 20 விதமான எண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க சார். கடலை, தேங்காய், எள்ளு, பாதாம், கடுகு, கருஞ்சீரகம், அது மாதிரி அந்த விதையில வந்து ஆயில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெயை புழிஞ்சு கொடுத்துருங்க சார். இது வந்து யூசேஜ் ஆப்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க சார். மிஷினோட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சீருக்கும் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கும். இப்போ இன்கேஸ் நம்ம எள்ளு போட இல்லை கடலை போட போகிறோம் அப்படின்னு சொன்னால் கடலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சூஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இங்கே சேஞ்ச் ஆகிட்டே வரும் உங்களுக்கு டிஸ்பிளே. ஸோ இப்போ வந்து 210 கடலைக்கு அப்படின்னும் பொழுது 210 செட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ரன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் இண்டிகேஷன் எரியும். ப்ளஸ் அது போக வாய்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்கும் சார் நம்ம மிஷினில். ஸோ இப்போ நம்ம செட் பண்ண அந்த செட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 minutes reach ஆயிரும். ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிச்சிடும் சார். ஸோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் வந்து சீடு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாலும் 10 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இதில் வந்து உங்களுக்கு வேலை எதுவுமே கிடையாது. இப்போ வீட்டில் லேடிஸ் எல்லாமே சொல்லுவாங்க சார், இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வேலை சார், எக்ஸ்ட்ரா வேலை எங்களுக்கு ஆட் ஆகுது அப்படின்னு சொல்லி. எக்ஸ்ட்ரா வேலை எதுவுமே கிடையாது சார். நீங்கள் சீரியல் பார்க்கும்போதோ இல்லை வந்து குக்கிங் பண்ணும்போதோ பார்த்தீங்க அப்படின்னா மிஷினை ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேலை உள்ளே போட்டால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன புழிஞ்சு நின்றும். பார்த்தீங்க அப்படின்னா 600 வாட்ஸுங்க சார். ஒரு மணி நேரத்துக்கு வந்து 2 கிலோ அரைக்குங்க. கண்டினியூஸாக நம்ம வந்து 4 மணி நேரம் ஓட்டிக்கலாங்க சார். 4 மணி நேரம் ஓட்டும் பொழுது உங்களுக்கு 8 கிலோ ஆட்டுங்க சார். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா சீட்ஸ் டு ஆயிலுங்க. நம்ம வந்து கம்பெனி வந்து கோயம்புத்தூர் வெள்ளக்கடை பிரிவில் ஃபேக்ட்ரி இருக்குங்க சார். நம்ம இப்போ என்ன மிஷின் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன மிஷின் பார்க்க போகிறோம் சார். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் சார். குக்கிங் ஆயில் தான் ஒரு முக்கியமான விஷயங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலப்படம் வருது சார். ஸோ அந்த எண்ணெயை வந்து நமக்கான எண்ணெயை வந்து நாமளே எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு மிஷின் கொண்டாந்துருக்குங்க. ஃபுல்லாக automatic machines, advance model sir. இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து நம்ம மட்டும் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸோ மார்க்கெட் நிறையா மிஷின் கிடைக்கும். அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னால் நம்ம மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாகவே வந்து ஏபிஎஸ் பாடிங்க. இப்போ ஃபுல்லாகவே shock proof body. Maximum kitchen அப்படின்றப்போ இயற்கையோட தண்ணியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படின்றப்போ அவங்க வந்து பயப்படாம தொடலாம், வைக்கலாம், எல்லாமே பண்ணலாங்க சார். அதுக்கான ஒரு அட்வான்ஸ் மாடலுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக் சார். இப்போ வந்து சார் ஒரு 20 விதமான எண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க சார். கடலை, தேங்காய், எள்ளு, பாதாம், கடுகு, கருஞ்சீரகம், அது மாதிரி அந்த விதையில வந்து ஆயில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெயை புழிஞ்சு கொடுத்துருங்க சார். இது வந்து யூசேஜ் ஆப்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க சார். இப்போ ஜஸ்ட் வந்து மிஷினை ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ரூம் டெம்பரேச்சர் காட்டுங்க.
ஸோ ஆன் காட்டுங்களா சார்? மிஷினை ஜஸ்ட் ஆன் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரூம் டெம்பரேச்சர் காட்டுங்க சார். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு சீடுக்கும் என்ன டெம்பரேச்சர் வைப்போம் அப்படின்னு சொல்லி சைடில் லிஸ்ட் இருக்குங்க சார். ஸோ அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம வந்து அந்த டெம்பரேச்சர் செட் பண்ணணும். எல்லாம் கேட்பாங்க, நீங்கள் வந்து கோல்டு ப்ரெஸ் ஆயில்னு சொல்கிறீங்க, எதுக்காக ஹீட் செட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க சார். நம்மளோட இதில் ஹீட்டோட வேலை ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா புண்ணாக்கை வந்து தனியாக கொஞ்சம் கிரிப்ஸியாக்கி வெளில கொண்டு வரதுக்கு. புண்ணாக்கு வந்து கொல கொலன்னு மாவு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெளில வரும்போது பவர் கன்சம்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்காக நம்ம வந்து புண்ணாக்கை மட்டும் தான் ஹீட் பண்ணுறோம். ஸோ நம்மளோட ஹீட்ரு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கும் சார். நம்மளோட காயில் ஸ்லீவ் மேலே இங்கே உட்காருங்க. நம்ம உள்ள சீடை போட்டுட்டு ஆயில் வந்து புளிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஹோல்ஸ் இருக்கும் ஆயில் வெண்டு. அது மூலியமாக வந்து ஆயில் வந்து உங்களுக்கு வெளில வந்துடும் சார். வெளில வந்ததுக்கப்புறம் புண்ணாக்கை மட்டும் ஹீட் பண்ணி வெளில எடுப்போங்க. இதுதான் சார் நம்மளோட கான்செப்ட்டுங்க சார். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷினோட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சீடுக்கும் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கும். இப்போ இன்கேஸ் நம்ம எள்ளு போட இல்லை கடலை போட போகிறோம் அப்படின்னு சொன்னால் கடலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சூஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இங்கே சேஞ்ச் ஆகிட்டே வரும் உங்களுக்கு டிஸ்பிளே. ஸோ இப்போ வந்து 210 கடலைக்கு அப்படின்னு போது 210 செட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ரன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் இண்டிகேஷன் எரியும். ப்ளஸ் அது போக வாய்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்கும் சார் நம்ம மிஷினில். ஸோ இப்போ நம்ம செட் பண்ண அந்த செட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 minutes reach ஆயிரும். ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிச்சிடும் சார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஓடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீடை உள்ளே போட்டால் போதுங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிஷினில் வந்து சீடு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாலும் 10 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இதில் வந்து உங்களுக்கு வேலை எதுவுமே கிடையாது. இப்போ வீட்டில் லேடிஸ் எல்லாமே சொல்லுவாங்க, சார் இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வேலை சார், எக்ஸ்ட்ரா வேலை எங்களுக்கு ஆட் ஆகுது அப்படின்னு சொல்லி. எக்ஸ்ட்ரா வேலை எதுவுமே கிடையாது சார். நீங்கள் சீரியல் பார்க்கும்போதோ இல்லை வந்து குக்கிங் பண்ணும்போதோ பார்த்தீங்க அப்படின்னா மிஷினை ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேலை உள்ளே போட்டால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன புழிஞ்சு நின்றும், மிஷின் ஆஃப் ஆயிருங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ கழட்டி க்ளீன் பண்ணால் போதும் சார். சார் இப்போ நம்ம மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து home use model sir. Home யூஸ்க்கு பேசிக் மாடலுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 600 வாட்ஸுங்க சார். ஒரு மணி நேரத்துக்கு வந்து 2 கிலோ அரைக்குங்க. கண்டினியூஸாக நம்ம வந்து 4 மணி நேரம் ஓட்டிக்கலாங்க சார். 4 மணி நேரம் ஓட்டும் போது உங்களுக்கு 8 கிலோ ஆட்டுங்க சார். அது மாதிரி என்ன குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா கடலை சீடை பொறுத்துங்க சார். இப்போ கடலை போட்டிங்க அப்படின்னா ஒரு 400 ml கிடைக்குங்க. எள்ளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 400 ml. அப்புறம் தேங்காய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 600 ml. அது மாதிரி ஒரு நல்ல குவாலிட்டியான கடலை அப்படின்னா ஒரு 50 ml கூட கிடைக்கும் சார். அந்த மாதிரி சீடோட குவாலிட்டி பொறுத்து நமக்கு ஆயில் கிடைக்கும் நல்லா. சார் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சார், சார் எனக்கு வந்து கடையிலேயே வந்து செக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து 350 ரூபா 200 ரூபா கிடைக்குதுங்க, நான் அதுக்கு மிஷின் வாங்கி நான் வந்து என்ன ஆட்டணும் அப்படின்னு கேட்பாங்க சார். எதுக்காக அப்படின்னா நம்மளோட மன திருப்திக்காக சார். உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் நியூஸ் பேப்பர் டெய்லி நம்ம நியூஸ் பார்க்குறோம் சார். கலப்படம் பண்ணியிருக்காங்க, நிலத்துக்கு அடியில் வந்து டேங்க் கட்டி ஒரு 1000 லிட்டர் பாம்பாயில் வச்சுருந்தாங்க மிக்சிங் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி வந்து டெய்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த மாதிரி இருக்க உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான எண்ணெயை வந்து பியூராக எடுத்து நம்மளே சாப்பிட்டுக்கிறோம் சார். இப்போ நீங்கள் வந்து கடையிலலாம் பாதாம் எண்ணெய் வாங்குறீங்க, பாதாம் எண்ணெய் வந்து எவ்வளோ ஒரிஜினல் உங்களுக்கு தெரியாது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பாதாமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 ரூபாய் அந்த ரேஞ்சில் வருதுங்க. ஆனால் என்ன பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா 300 ரூபாய்க்கு தராங்க. அது எப்படி சாத்தியம் அப்படின்னா எல்லாம் மிக்சிங் தாங்க சார், அவ்வளோதாங்க. அதனால இப்போ நீங்கள் பாதாம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு பியூர் எண்ணெய் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதுமாதிரி கடலை எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பியூர் எடுத்து சாப்பிட்டுக்கலாம் சார். நீங்கள் வந்து ஒரு கிலோ கடலை வந்து மினிமம் 100 ரூபான்னு வச்சாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கிலோ கடலை பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபா வந்துருங்க. 2 கிலோ கடலை 200 ரூபா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இது எக்ஸ்ட்ரா கூலி, கரண்ட் பில் எல்லாம் சேர்த்து ஒரு 250 ரூபா வருங்க. ஆனால் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 180 ரூபா 160 ரூபாய் கிடைக்குதுங்க. அது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லி நமக்கு தெரியலங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான எண்ணெய் நம்மளே எடுத்து ஆடி சாப்பிட்டுக்கிறோம் சார். இப்போ நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஃபீட்பேக் கொடுக்குறாங்க சார். சார் நம்ம மிஷின் எடுத்து ஆயில் சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆயிடுச்சிங்க சார். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் கொஞ்சம் வந்து நல்லா இப்போ வந்து கொஞ்சம் இன்னைக்கு இப்போ எனக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கேன். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க சார். நம்ம சார் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மிஷின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க சார். இப்போ நம்ம சீட் போடுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலை போடுவோங்க சார். கடலை பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து ஒரு கை உள்ளே போட்டுக்கோங்க.
போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டி பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் உங்களுக்கு வந்து கீழே இந்த வழியில் எண்ணெய் வந்துருங்க. புண்ணாக்கு வந்து ஃப்ரண்டில் வர ஆரம்பிச்சிடும் சார். புண்ணாக்கு நல்லா வர ஆரம்பிச்சு காட்டுங்க. ஓகே சார், இப்போ புண்ணாக்கு காட்டுங்க சார். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு புண்ணாக்கு வந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்களுக்கு வந்து புண்ணாக்கு வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிடும் சார். புண்ணாக்கு வந்து எந்த ஒரு ஆயில் கடனுமே இருக்காதுங்க. ஃபுல்லாக ட்ரை பண்ணி ஃபுல்லாக எடுத்துரும் சார் ஆயிலை வெளில. அதுமாதிரி ஆயிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ட்ராப் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா கை வச்சு பிடிக்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சாலே தெரியும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. ஸோ உங்களுக்கு சூடாக இருந்தால் கண்டிப்பாக ஆயிலில் கையை வைக்க முடியாது. உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு ஆயில் கை வைக்கிறேன்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு ஆயில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க ஆட்டோமேட்டிக்காக. சார் இப்போ மிஷின் ஓடிட்டு இருக்குங்க. மிஷின் ஓடிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இப்போ 5 minutes ஓடிட்டு இருக்குங்க சார். பயப்படாமல் நம்ம எங்கே வேணாலும் கை வைக்கலாம் சார். ஏன்னா ஹீட் ஆகிற பாட்டு எதுவுமே கிடையாதுங்க பாடி மேலே. ஸோ ஓகேங்களா, ஃபுல்லாக சேஃப்டி சார். இன்கேஸ் நம்ம ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் குழந்தைங்களோ யாரோ பெரியவங்களோ தெரியாமல் மிஷின் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும் சார். சார் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வாடிக்கையாளர் வந்து வீடியோவில் வந்து ப்ரைஸ் சொல்லுங்கள் சார், ப்ரைஸ் எங்களுக்கு வீடியோ சொல்லாமல் மாட்டீங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க சார். என்ன பண்ணால் இந்த வீடியோ வந்து சில பேர் வந்து ஒரு 4 வருஷம் கழிச்சு பார்ப்பாங்க, ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்ப்பாங்க சார். அப்போ வந்து ப்ரைஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வீடியோ சொல்லிட்டோம்னா அதே ப்ரைஸ் கேட்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் சொல்லலை, நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சார். ப்ரைஸ் மட்டும் இல்லை, வேறு எதுவும் கூடுதல் வேறு வேறு வேணாலும் நாங்கள் சொல்கிறோம் சார் கண்டிப்பாக. சார் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிஷினை ஃபுல்லாகவே அரைச்சி முடிச்சிருச்சுங்க. உங்களுக்கு புண்ணாக்கு ஃபுல்லாக வந்துச்சு. புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ட்ரை ஆகுன்னு தெரியும் சார். ஒரு சொட்டு கூட புண்ணாக்கில் ஆயில் இருக்காதுங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம அனிமல் ஃபீடு அப்புறம் இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வெள்ளை எல்லாம் போட்டு பிடிச்சி கடலை உருண்டை அது மாதிரி எள்ளு உருண்டை அந்த மாதிரி பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம் சார். புண்ணாக்கு நம்ம வந்து ஜீரோ வேஸ்ட் கான்செப்ட்டுங்க. ஸோ புண்ணாக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டி வந்துருச்சு சார். இந்த எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி கலங்களாக இருக்குங்க. இது நல்லா ஒரு 1 நைட் ஃபுல்லாக தெளிய வச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெளிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா பியூராக வந்துருங்க. கீழே மண்டி தங்கிடும். நீங்கள் எண்ணெய் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க சார். இது க்ளீனிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க சார். ஜஸ்ட் நீங்கள் மிஷினை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த அரைக்கிற யூனிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அரைக்கிற யூனிட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளில எடுத்துங்க. இந்த வீலை லூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த யூனிட் தனியாக வெளில வந்துடும் சார். இந்த வீல் வெளில வந்துருச்சு அப்படி இந்த யூனிட் வெளில வந்துருச்சு அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராடை வந்து வெளில எடுத்துட்டுங்க. நல்லா ஹாட் வாட்டர் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ளே போட்டுக்க வேண்டியதான் சார். உள்ளே போட்டு திரும்பி ஃபிட் பண்ணிக்கலாங்க.
ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் வீல் டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகேங்க. டைட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ரன் பண்ணுங்கள், மிஷின் ரன் பண்ணுங்கள் சார். அவ்வளோதாங்க சார். இது ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லைங்க sir, Singapore, Malaysia, Dubai, Nigeria அது மாதிரி எல்லா கண்ட்ரிக்கும் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரி இருந்தாலும் சரி, கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பரில் அமௌண்ட் போடுங்க சார். அமௌண்ட் போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களோட அட்ரஸும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து டோர் ஸ்டெப் டெலிவரி கொடுத்துருவோம் சார். மேக்ஸிமம் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் நம்ம இன்க்ளூடிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க சார். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அது அப்ராட் அது அதர் கண்ட்ரினா மட்டும் கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும் சார். உங்களுக்கு கேட்பாங்க சார், சார் நீங்கள் வந்து கொரியர் அனுப்புறீங்க, மிஷின் வந்து இது உடஞ்சிருச்சு, இல்லை மிஷின் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மிஷின் உங்கள் கையில் கிடைக்கும் பொழுது நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது மிஷின் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்பாட்டே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிஷினை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, வேறு மிஷின் மாற்றி கொடுத்துருவோம் சார்.